வணக்கம் நண்பர்களே, குருவாக குருவே துணை. நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோலையும் எண்களை பற்றிய பதிவுகளை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த எண்கள் நம்மளுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நமக்கு வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது என்பதை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு குடும்பத்துல பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, கணவன் மனைவிக்குள்ள அங்க வந்து பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதுவும் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய எண்கள் அங்க வந்து பேசும். அப்ப அந்த எண்கள் எந்த மாதிரி எண்களை அவர்கள் வைத்திருக்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அது இருபத்தி அஞ்சு அப்படின்ற நம்பர் எந்த இடத்துல வருது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். அதாவது ஒரு குடும்பஸ்தானத்தில், அதாவது ஒரு ஃபோன் நம்பரை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கும் ஐந்து விஷயங்களாக நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஐந்து விஷயங்கள்ல தொழில், சொத்து, குழந்தைகள், குடும்பம், ஜாதகர் அப்படின்னு ஒரு ஐந்து விஷயமாக நம்ம எடுத்து பலன்கள் அறிந்து கொண்டு இருக்கிறோம். அப்ப இந்த பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது அந்த குடும்பஸ்தானம் அப்படின்ற இடத்துல இந்த இருபத்தி அஞ்சு அப்படின்ற நம்பர் அந்த இடத்துல வந்தா அங்க எந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும், கணவன் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளை கொடுத்து பிரச்சனை பிரிவுகளை ஏற்படுத்தக்கூடியதான் இந்த இருபத்தி அஞ்சு அப்படின்ற நம்பர். அப்ப இந்த இருபத்தி அஞ்சாம் நம்பரை நம்ம வந்து எந்த இடத்துல வருகிறதோ அந்த இடம் சார்ந்த பிரச்சனையை அங்க வந்து கொடுக்கும். ஒரு சொத்து ஸ்தானத்துல இங்க வந்து அந்த இருபத்தி அஞ்சு வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சொத்து ஸ்தானம் அவர்களை விட்டு வெளியே போகும். அதாவது சொத்து இவர்களுக்கு வரக்கூடிய சொத்துக்கள்ல பிரச்சனையை கொடுத்து அங்க வந்து விலகி போகும். அப்ப இந்த இருபத்தி அஞ்சு அப்படின்ற நம்பர் நம்ம எந்த இடத்துல பயன்படுத்துறோமோ அந்த இடம் சார்ந்த பிரச்சனையை அந்த ஜாதகர் சந்தித்தே தீர வேண்டும். அப்ப இந்த இருபத்தி அஞ்சாம் நம்பரை நம்ம குடும்பஸ்தானத்துல வச்சிருந்தாலும் சரி, அல்லது நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய இந்த வண்டி எண்களாக நம்ம வந்து இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு அப்படின்ற நம்பர்லாம் ஒவ்வொருத்தவங்க வண்டிகளை வச்சிருப்பாங்க. அதுவும் இல்லாம இவர்கள் பாஸ்வேர்டு எண்களாக வந்து இருபத்தி அஞ்சு, நம்ம டேட் ஆஃப் பர்த் இருபத்தஞ்சு அப்படின்னாக்கும் அந்த இருபத்தஞ்சு இருபத்தி அஞ்சு அப்படின்ற நம்பரை ஈஸியா வரணும் அப்படின்றதுக்காக இதெல்லாம் வந்து பயன்படுத்துவாங்க. அங்க பயன்படுத்தினா அவர்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள அங்க வந்து பிரிவுகளை ஏற்படுத்தும். அது போக அங்க வந்து பண பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரிதான் இந்த இருபத்தி அஞ்சு அப்படின்ற நம்பரை நாம் பார்த்து எந்த இடத்துல பயன்படுத்தினா எந்த மாதிரி பிரச்சனைகளை வரும் என்பதை அறிந்து தெரிந்து அதிலிருந்து நம்ம வந்து விலகி நல்ல எண்களை நம்ம எடுத்து அதை பயன்படுத்த வேண்டும். அப்படி நம்ம பயன்படுத்தும் போது மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை தரம் அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போக முடியும். இப்போ வந்து கணவன் மனைவிக்குள்ள அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே இப்போ கணவருக்கு நம்ம வந்து நம்பரை மாத்திட்டோம், அவர் தான் நம்ம வந்து வேலைக்கு போறாரு, அதனால அவருடைய நம்பரை மட்டும் மாத்தினா போதும் அப்படின்னு நினைச்சு ரொம்ப பேர் இருக்கிறாங்க. அப்ப கணவருக்கு மட்டும் நம்ம வந்து நம்பரை மாத்தி பயன்படுத்தணும் அப்படின்னா ஓரளவுக்கு தான் அங்க போகும். இங்க மனைவி ஸ்தானம் அங்க அப்படின்னு பார்க்கும்போது அந்த நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய நம்பர் நன்றாக இருந்தால் அந்த நம்பர் அவருடைய மனைவிக்கு அங்க பேசும். அதுவே அவர்களுடைய மனைவி வைத்திருக்கக்கூடிய நம்பர் அங்க குடும்பஸ்தானம் அங்க சரியில்லை அப்படின்னாக்கும் அங்க கணவருக்கு பேசும். அப்ப வந்து இரண்டு பேருக்குமே, அதாவது ஒரு குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கும் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரி, அடுத்த கட்ட வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்துக்குள்ள போனாலும் கணவன் மனைவி இருவருக்குமே முதல்ல இந்த ஜாதகத்தை வைத்து அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆய்வு செய்து அதில் இருக்கக்கூடிய எண்களை நாம் பார்த்து இருவருக்குமே மாற்ற வேண்டும். ஒருவருக்கு மாத்திட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலை செய்யலை அப்படின்னாக்கும் அங்க வேலைகள் செய்யாது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் மனைவி பயன்படுத்தக்கூடிய நம்பர் அங்க வேலை செய்யும். மனைவி இங்க வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கும் அங்க வந்து குடும்பஸ்தானத்துல இருக்கக்கூடிய எண்கள் அங்க கணவருக்கு அங்க வேலை செய்யும். அப்ப நல்ல எண்களாக இருந்தால் நல்ல விஷயங்கள் கணவருக்கு அங்க வந்து வேலை செய்யும். அதுவே சரியில்லாத எண்களாக இருந்தால் கணவர் என்னதான் ராஜநிலை நம்பர்களாக அவர் வைத்திருந்தாலும் கூட எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் தடை இல்லாம அங்க செய்ய முடியாது. இதை வந்து நம்ம வந்து தெரிந்து அதன் பிறகு நம்ம வந்து இருவருக்குமே நம்ம மாத்தி பயன்படுத்தும் போது மட்டும்தான் அந்த இடம் அவர்களுக்கு நன்றாக வேலை செய்கிறது. இது எல்லாமே உங்களுக்கு அனுபவபூர்வமாக நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும், சரிங்களா? அப்ப இந்த மாதிரி எண்களை நம்ம எடுத்து அதுல இருவருக்குமே மாத்தி பயன்படுத்தும் போது மட்டும்தான் அவர்களுக்கு சரியான ஒரு ரிசல்ட் அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்கிறது. இந்த வீடியோ எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற வீடியோக்கள் எங்களுடைய சேனலை நீங்க பார்த்தீங்கன்னாக்கும் எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வந்து இந்த எண்களை பற்றிய வீடியோக்கள் அதிகமாக இருக்கிறது. அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நாங்கள் என்றும் துணை நிற்போம் என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.